என்னுடைய சகோதரர்களும் என்னுடைய தோழர்களும் என்னோடு கைகோர்த்து அந்த தேரை மெல்ல நகர்த்தினர். மெல்ல நகர்ந்தோம், மேடு வந்து சேர்ந்தோம், கணுவாயும் கடந்தோம். காந்தி தேசத்து நகரொன்று எங்களை அன்போடும் பரிவோடும் பாசத்தோடும் எங்களை அரவணைத்துக் கொண்டது. மீண்டும் அங்கிருந்து கிளம்பினோம். சமுத்திரத்தின் சாரம் ஒன்று குறுக்கே சென்றது. அந்த பாலத்தின் வழியாக நாங்கள் பயணிக்க சென்றோம். என்னுடைய பள்ளி தோழர்களும் கல்லூரி தோழியும் எங்களோடு கைகோர்த்து அந்த தேரை மீண்டும் இழுக்க தொடங்கினோம். மெதுவாக சென்றோம். ஈசனாய் வந்தார் ஈஸ்வரனாய், காளியுமாய் வந்தார் மருதகாளியாய், புதுமலராய் வந்தார் என்ற சங்கமித்தோம். அனைவரும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்தாள் என் அன்னை ஹைகோர்ட் பத்திரகாளி. அந்த பத்திரகாளி தந்த வெற்றியை உங்களுக்கெல்லாம் நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். அரசியல் மிகப்பெரிய ஒரு வேலை. உலகத்தை நிமிர்த்தும் ஒரு முதுகெலும்பு. அந்த வேலையை செய்ய மிகப்பெரிய சிரமத்தை நான் அடைந்தேன். ஏற்கனவே ஒரு முறை வெற்றி வாய்ப்பை இழந்தேன். மீண்டும் அந்த வெற்றி வாய்ப்பை மிகப்பெரிய அளவில் இந்த மக்கள் கொடுத்தனர். அவர்களுடைய பாதங்களெல்லாம் தொட்டு வணங்குகிறேன். அந்த வெற்றியை உங்களுக்கு நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஒரே விஷயம் மட்டும் நம்ம சிறந்து இருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலேயே நிலத்தடி நீர் மட்டத்துல நம்பர் 1 நம்ம பெரியம்மாபட்டி. அதுலயும் ஓடக்காடு நம்பர் 1 இருக்கிறது. ஆனா என்ன வெக்கப்பட வேண்டிய விஷயம், குடிக்க தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல. வாசலிலே ஆற்று நீர், வாழை கொள்ளையில் ஊற்று நீர். தங்கத்தின் விலையை விட தன் விலை அதிகம் என்று பங்கு சந்தையில் பங்கு போடுகிறதாம் தண்ணீர். தங்கத்தோட விலையை விட அதிகமான விலை தண்ணி அப்படின்னு சொல்லி பங்கு சந்தையிலேயே இன்னைக்கு போட்டி போட்டுட்டு இருக்கு. அந்த நிலைமை ஆயிடுச்சு. குடிக்கிறதுக்கு முதல்ல நாங்க செய்ய வேண்டிய வேலை தண்ணியை கொண்டு வந்து உங்க கொடுத்துருவோம். அதுல உத்தரவாதம் இந்த இடத்துல. அண்ணா, நாங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, 9 உறுப்பினர்கள் இருக்கோம். இப்ப வந்து என்னன்னா இதுல எந்த விதமான மாறுபாடும் இல்ல. எல்லா ஒரு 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 ஒருங்கிணைப்பா இருக்க போறோம். ஒருங்கிணைப்பா செயல்படுத்தி முதல் வேலை உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, அதுல எந்த விதமான மாற்றம் இல்ல. அடுத்தது நம்மளுடைய நாடு பட்டியல் சொல்லுது 135வது இடத்துல இருக்குது இந்தியான்னு சொல்லுது. போய் 4வது இடத்துல இருக்கிற பொருளாதார வளர்ச்சியில எத்தனாவது இடத்துல இருக்கோம்? 4வது இடத்துல இருக்கிறோம். மிகப்பெரிய வல்லரசு நாடுகள்ல நம்மளும் ஒண்ணு. ஆனா 135வது இடத்துல இருக்கிறோம்னு சொல்லிட்டு கணக்கு காட்டுது போய். ஆனாலும் எப்படின்னு சொன்னோம்னா, இன்னும் பஸ்ஸின் படிக்கட்டுகள் பாராத இன்னும் எத்தனையோ பாதங்கள் என் தேசத்தில் இருக்கிறது வெக்கப்பட வேண்டிய விஷயம். பஸ்ஸோட படிக்கட்டுல இன்னும் கால் எடுத்து வைக்காத பாதம் இன்னும் நிறைய இருக்குது நம்ம தேசத்துல. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையும் சரி, இன்னும் நிறைய பாமர மக்களும் சரி, பஸ்ஸோட படிக்கட்டு எடுத்து வைக்க பார்க்கல. அந்த காலத்துல இருந்து இங்க நடந்து போய் படிச்சோம், அதே தான் இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. அடுத்த விஷயம், அரசு பேருந்தை இந்த ஊருக்கு கொண்டு வருவதற்கு முழு முயற்சி நம்முடைய பேரூராட்சி தலைவர் அவர்கள் செய்வார்கள். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது செய்வோம்னு சொல்லி கேட்கிறதா, இதை செஞ்சிருவோம் நாங்க அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிதான் ஓட்டு கேட்டா அதை நிச்சயம் நிறைவேற்றியே காட்டுவா. அதுல எந்த விதமான மாற்றமே கிடையாது. உங்களுக்கு சிறப்பான முகாம்கள், அரசு நலத்திட்டங்கள் எல்லாமே உங்க கைக்கு தேடி வந்து சேரும். நாங்க எப்படி தேடி வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்டு இன்னைக்கு ஜெயிச்சு நீங்க மேடையில நிக்கிறோமோ அதே மாதிரி நாங்க தேடி வந்து உங்ககிட்ட செய்வோம். நீங்க கேட்க வேண்டியதே இல்லை. உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத நாங்க ஒரு பட்டியலே போட்டாச்சு. என்ன தேவை? ரோடு சரியில்லையா, சிமெண்ட் ரோடு போடணுமா, இல்ல நம்மளால அதை செய்ய முடியாதா, வேற திட்டத்திலிருந்து அது வருதா, அந்த நிலத்திலிருந்து வாங்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கறத எல்லாத்தையுமே திட்டம் முன்கூட்டியே எல்லாமே தீட்டப்பட்டு விட்டது. அதனால நீங்க ஒன்னும் எந்த விதமான ஒரி பண்ணிக்க வேண்டியதே இல்லை. சும்மா சொல்லிட்டு நீங்க மட்டும் போயிருவா அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். நிச்சயம் இந்த 5 வருஷ காலத்துக்குள்ள அதெல்லாம் முழுமை பெற்று எப்படி ஒரு கூட்டுறவு சங்கத்தை தமிழ்நாட்டிலேயே முதன்மையான சங்கம்னு நிரூபிச்சு காட்டி இருமுறை அவர் அவார்டு வாங்கினாரோ அதே மாதிரி பெரியம்மாபட்டி சிறந்த ஊராட்சிக்கான அவார்டு நிச்சயம் அவர் வாங்கத்தான் போறாரு. அதுல பங்களிப்பு எங்களுக்கு இருக்கத்தான் போகுது. அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. இடைவிடாத முயற்சியை இதயத்தில் குடியேற்றினால், இடைவிடாத முயற்சியை இதயத்தில் குடியேற்றினால் முள்ளின் முனையிலும் முல்லைப்பூ பறிக்கலாம், காணல் நீரிலும் மின்சாரம் எடுக்கலாம், ஆள்காட்டி விரலால் பூமி உருண்டையை புரட்டி போடலாம். நீ முடங்கி கிடந்தால் சிலந்தையும் உன்னை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் உனக்கு வழி கொடுக்கும். எழுந்து நடந்து பாருங்கள், வெற்றியை ருசித்து பாருங்கள், வெற்றியை ருசித்து பாருங்கள். நான் இந்தியன் என்று பெருமை கொள்ளுங்கள், நான் தமிழன் என்று பெருமை கொள்ளுங்கள், நான் ஒரு குடிமகன் என்று பெருமை கொள்ளுங்கள். அனைத்து விஷயங்களையும் சிறப்பாக செய்ய முடியும். எங்களால் செய்ய முடியவில்லை என்றால் உங்களை எல்லாம் ஆதரவுக்கு நாங்கள் அழைப்போம். மூத்த இளைஞர்கள் அத்தனை வரையும் நாங்கள் விட்டு வைப்பதாக இல்லை. உங்களுடைய ஆலோசனைகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் நிச்சயம் அந்த இலக்கை எட்டாமல் விடப்போவதில்லை. ஒரு சமூக சேவை செய்வதற்காகவே நான் இருக்கிறேன். 36 தடவை நான் ரத்த தானம் செய்துள்ளேன். என்னுடைய உடல் உறுப்பு தானம் செய்துள்ளேன். அதனால் நான் ஒரு சமூக சேவை செய்ய வேண்டும் என்று மிக ஆர்வமாக உள்ளேன். பல விஷயங்களை செய்திருக்கிறோம். நிறைய ட்ரஸ்ட்ல இருந்து மரக்கன்றுகள் நிறைய நட்டிருக்கேன். என்னுடைய நண்பர்களோட சேர்ந்து மரக்கன்றுகள் நிறைய நட்டிருக்கோம். நிறைய பள்ளிகளுக்கு வந்து அவேர்னஸ் நான் கொடுத்திருக்கிறேன். இன்னும் கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அந்த உந்து சக்தியை நாங்க ஊக்கப்படுத்தணும், அவங்களுடைய திறமைகளை நாங்க வெளிக்கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு இளைஞன் நானு. நிச்சயம் அதை செய்வேன். எனக்கான அந்த ஒத்துழைப்புக்கான அருமையான ஒரு தலைவர் கிடைச்சிருக்காரு. அதுல எந்த விதமான மாற்றமே கிடையாது.
வெறுமனே அரசியல் பண்ணணும்னு அவர் நினைக்கவே இல்லை. நான் நிறைய டைம் அவர்கிட்ட பேசிட்டேன், அண்ணா என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், நிறைய செலவுகளாலும் எல்லாமே செய்யறோம். முதல் ஊராட்சி மன்றமாக இந்த கொண்டு வர்றதுக்கு என்ன முயற்சியா அந்த முயற்சியை கண்டிப்பா கொண்டு வருவோம் தம்பி அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காரு. அப்ப எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அண்ணா வந்துட்டாரு. நிச்சயம் அந்த இலக்கை எட்டியே தீர்வோம். விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். கலங்காதே என் கருப்பு தமிழா, கலங்காதே என் கருப்பு தமிழா, கல்வியை கற்றிடு காலம் உனக்கு சோறு போடும். அதற்கு மேலான ஒழுக்கத்தை பெற்றுள்ளோம், ஒழுக்கத்தை பெற்றுள்ளோம், உயரும் எங்கள் வாழ்வு என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.